kovai பேரூர் பகுதியைச் சேர்ந்த சசி என்ற இளைஞர் தனது இருசக்கர வாகனத்தில் வித்தியாசமாக சன்ரூஃப் பொருத்தியுள்ளார். kovai மாவட்டம் பேரூர் பகுதியைச் சேர்ந்த சசி என்ற இளைஞர் தனது இருசக்கர வாகனத்தில் சன்ரூஃப் பொருத்தி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். பயணிகள் மற்றும் டெலிவரி சேவைகளை வழங்கி வரும் இவர் வெயில் மற்றும் மழையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் நோக்கத்துடன் இந்த புதுமையான முயற்சியை மேற்கொண்டுள்ளார். சசி இதுகுறித்து இன்று ஏப்ரல் 7ஆம் தேதி கூறுகையில், நான் டெலிவரி வேலை செய்வதால் நாள் முழுவதும் வெயிலிலும் மழையிலும் பயணம் செய்ய வேண்டியுள்ளது. இதனால் கோடை வெயிலின் தாக்கம் என்னை மிகவும் பாதித்தது. மேலும் எனது இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யும் குழந்தைகளும் வெயிலால் சிரமப்பட்டனர். இதனை தவிர்க்கவே ஆன்லைனில் சன்ரூஃப் வாங்கி எனது வாகனத்தில் பொருத்திக் கொண்டேன் என்றார். இந்த சன்ரூஃப் கோடை வெயிலில் இருந்து அவரையும் பயணிகளையும் மட்டுமல்லாமல் வாகனத்தையும் பாதுகாப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் வெயிலின் தாக்கம் மற்றும் குழந்தைகளை சரும நோயில் இருந்து பாதுகாக்கிறது. அது மட்டுமின்றி மழைக்காலங்களில் மழைக்காக ஒதுங்கி நிற்காமல் குறித்த நேரத்தில் டெலிவரி செய்ய முடிகிறது. இதனால் எனது நேரம் மிச்சமாகிறது. kovai மாநகராட்சி பல இடங்களில் நிழல் பந்தல் அமைத்திருந்தாலும் அது குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே பயன் உள்ளதாக இருக்கிறது. ஆனால் இந்த சன்ரூஃப் எனது வாகனத்திலேயே இருப்பதால் எங்கு சென்றாலும் வெயிலின் தாக்கம் இல்லாமல் பயணிக்க முடிகிறது என்று சசி பெருமிதத்துடன் கூறினார். சசி சன்ரூஃப் பொருத்திய இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் செல்வதை kovai மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர்.